சில விஷயங்களை உள் மனதுக்குள்ளேயும் எடுத்துக்கொள்ளணும். எனக்கான உணவு எது, எனக்கான உணவு எதுன்னு நம்ம ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதாவது உணவு வந்து பொதுமைப்படுத்த முடியாது. எல்லாரும் நாளையிலிருந்து இதை தான் சாப்பிடணும்னு ஒரு உணவை சொல்லவே முடியாது. நமக்கான உணவு ஒவ்வொரு, நான் குண்டா இருக்கனா, ஒல்லியா இருக்கனா, என் தாத்தா பாட்டிக்கு என்ன நோய் இருந்தது, என் அப்பா அம்மாவுக்கு என்ன நோய் இருந்தது, என் அலுவல் எப்படி இருக்கிறது, எனக்கு நடக்கிறதுக்கே வேலையில நான் எந்த நேரமும் உட்கார்ந்து தட்டச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கான உணவு என்ன, நான் இரவெல்லாம் விழித்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன், எனக்கான உணவு என்ன. உங்கள் அத்தனை பேருக்கு முன்னாடி இருக்க வேண்டிய முதல் கேள்வி, எனக்கான உணவு எது? இதை நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் நம் மனசுல நம்ம கேட்டு அதற்கான தேடலில் ஒரு நாள் இரு நாள்ல இல்ல இதுதான் எனக்கான உணவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை உங்களுடைய மருத்துவரிடமோ இல்லை என்றால் உங்களுடைய உணவியல் வல்லுநர்கள் அவங்கள்டையோ கேட்டோ இல்லை உங்க வீட்டு பெரியவர்களிடம் பேசியோ இதை குறித்த தெளிவான புரிதலை நாம் எடுத்துக்கொள்றது ரொம்ப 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 முக்கியம். அதுல கொஞ்சம் தவறுனாலும் சிக்கல்கள் வலுத்து கொண்டே போகக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும். சர்க்கரை கூடிக்கிட்டே இருக்கிறதுனால உடனடியாக சில பிரச்சனைகள் தெரியறதில்ல. ஆனா ஒரு விஷயம் மிக முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்தியா சர்க்கரையினுடைய தலைநகரமா மட்டும் இல்ல, உலகத்திலேயே சர்க்கரை வியாதி அதிகமா இருக்கிறது இந்தியால தான். Diabetic capital of the world அப்படின்னு இந்தியாவை சொல்றான். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. தெரியாதது என்ன தெரியுமா? புற்றுநோயினுடைய தலைநகரமும் இந்தியா தான். உலகத்தில் அதிக அளவில் புற்றுநோயாளிகள் இருப்பதும் இன்னைக்கு இந்தியால தான். புற்றுநோய்கள் பெருகிக் கொண்டே இருப்ப இருக்கிற நம்பர் எங்க கூடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தாலும் அதுவும் இந்தியாவில் அதிகமா இருக்கு. குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய், இளைய வயதில் வரக்கூடிய இளம் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயதுல வர புற்றுநோய், ஐம்பதுகள்ல வரக்கூடிய புற்றுநோய், இது எல்லாமே இந்த எண்ணிக்கை வந்து கூடிக்கொண்டே இருக்கு. இந்த நோய்கள் கூடக்கூடாது அப்படின்னா புற்றுநோய்கள் கூடுவதற்கான மிக அடிப்படையான காரணம் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை. கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை மாரடைப்புக்கு காரணமா இருக்கு. பெருவாரியான மாரடைப்புகளுக்கு காரணம் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை. ரெண்டாவது, புற்றுநோய்கள் கூடியிருப்பதற்கான ஒரு காரணமும் சர்க்கரை நோய் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கு. அதனால நண்பர்களே, முதல் நம்ம கவனம் செலுத்த வேண்டிய இடம் வந்து நம் இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது. அந்த இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது சர்க்கரைக்கு, உப்பை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது. நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய உப்பு இன்னைக்கு கூடு கூடிக்கிட்டே இருக்கு. சிறுநீரக நோயாளிகள் கூடிக்கிட்டே இருக்காங்க. அதற்கும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இவற்றெல்லாம் சேர்த்து எது எனக்கான உணவு, நான் அப்ப எப்படி சாப்பிடுறது, ஏன் நான் வந்து இந்த உணவை எடுத்து சாப்பிடணும், இதெல்லாம் சொல்றாங்களே நல்லது நல்லதுன்னு, இது எனக்கானதா, நான் ஏன் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்.